தொடர்ச்சியாக மதிமுகல ஒரு புயல் வீசி முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாமா?
ஆஹா, வைகோவே நீங்க என்ன சொல்லுவோம், எப்பயுமே அவர் புயல் மாதிரி தானே சொல்லிட்டு இருக்கிறோம் நம்ம.
சமாதானம் ஆயாச்சா?
அது இருக்கு, அது அவர் பேரே புயல் தானே ஒரு இது இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், அது எல்லா கட்சியில இருக்கிற மாதிரி எங்க கட்சியில இருந்தது. பட் மத்தவங்க எல்லாம் அப்படியே சரி தள்ளி போட்டுட்டு அவங்க ஒண்ணு பேசுவாங்க, இவங்க ஒண்ணு பேசுவாங்க. எங்க தலைமை தலைவர் வைகோ வந்து அதை விரும்பல. சோ யார் யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்களையும் கூப்பிட்டுட்டு நிர்வாகிகள் 95 பேர், இன்னைக்கு 95 100 பேர் வந்திருக்கிறாங்க, எல்லாருமே பிரசன்ட் ஆயிருக்காங்க. ஸோ அவங்களையும் கூப்பிட்டு யாரு கேட்டு மனசங்கடங்களையும் கேட்டு அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுத்துட்டாங்க. ஸோ அண்ணன் சத்யாவும் வந்து வெளியாட்கள் சில பேர் ஈடுருவி இப்படி நடந்து போச்சு, சரி இனிமேல் இது மாதிரி தவறுகள் நடக்காது அப்படின்னு சொல்லி அண்ணன் துரை வைகோவுக்கு வந்து எதிர்கால கட்சி வந்து இனிமேல் ரெண்டாம் கட்டத்தை நோக்கி நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கு வந்து அண்ணன் துரை வைகோ தான். அதை முழு மனதோட நாங்கள் ஏற்றுக்கொள்ளி அவருக்கு நான் சப்போர்ட்டா இருக்கேன்னு சொல்லி துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அண்ணன் துரை வைகோவும் தனி மனிதர்களை அவருடைய ஃபீலிங்ஸை தாண்டி கட்சி முக்கியம், தலைவர் முக்கியம், கட்சி முக்கியம், லட்சக்கணக்கான தொண்டர்களுடைய ஃபீலிங்ஸ் முக்கியம். அதனால சேர்ந்து பயணிக்கலாம் எல்லாரும். இதெல்லாம் ஒரு சின்ன ரொம்ப ரொம்ப very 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 minimum problem. இதெல்லாம் மற்ற கட்சியில கம்பேர் பண்றப்ப எங்க கட்சியில இது பிரச்சனையே கிடையாது சொல்ல போனா. பட் இருந்தாலும் சின்ன பிரச்சனையை கூட அதை சரி பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறவர் எங்க தலைவர். அதனாலதான் இந்த நிர்வாகக்குள்ள கூப்பிட்டு இருக்கோம். அதுக்கு
நீங்க சின்ன பிரச்சனைன்னு சொன்னீங்க. இப்ப இந்த கட்சியோட முக்கிய பொறுப்புல இருக்க ஒரு ரெண்டு பேருக்கிடையில இந்த மோதல் போக்குன்றது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா பார்க்க. ஸோ இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன மோதல் போக்கு இருந்துச்சு? ஒண்ணுமே கிடையாது. துணை பொதுச் செயலாளர் பேரை வச்சுட்டு 2-3 பேர் இணையதளத்துல தவறா எழுதிட்டு இருந்தாங்க. அது நீங்க தான் சப்போர்ட் பண்ணி எழுதுறீங்களா அப்படிங்கறத கிளியர் பண்ணாங்க. சோ அண்ணன் சத்யா சொல்லிட்டாங்க, அது நான் எழுதல, என் பேரை சொல்லி சில பேர் எழுதிட்டு இருக்காங்க, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அப்படி நான் உங்களுக்கு அது மாதிரி ஒரு வியூஸ் தெரிஞ்சதுன்னா அதுக்காகவும் நான் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
இல்ல, நேற்று இந்த கருத்து வேறுபாடு இருந்த நிலையில இன்னைக்கு வந்து வைகோ சார் வந்து இந்த மீட்டிங்ல எந்த மாதிரி சமாதானப்படுத்தாங்க, என்ன சொல்லியிருந்தாங்க, எப்படி அவங்களுக்கான அந்த சுமூகமான நிலை எட்டுச்சுன்னு சொல்றேன்.
இல்ல அதுக்கு அதான் வைகோ. அவர் எத்தனை வருஷம் இருந்திருக்கிறாரு?
இல்ல, எந்த மாதிரி அறிவுரை சொல்லியிருந்தாங்க?
சரி, 60 வருஷம் அரசியல் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் வைகோ. அவர் இந்த சின்ன பிரச்சனை எல்லாம் அவர் 5 மினிட்ஸ் தான் அவருக்கு. ஆக்சுவலா 5 மினிட்ஸ்ல ப்ராப்ளம் முடிஞ்சிருச்சு. எங்க கட்சியினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையை பேசுறதுக்கு தான் இப்ப 3 மணி நேரம் ஆயிருக்கு. நாங்க அடுத்தது நாங்க இது போடலான் இருக்கிறோம், மாநாடு, அப்புறம் சில விஷயங்கள் கட்சியினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி பயணிக்கிறதுங்கிறதுக்கு தான் இவ்வளவு நேரம். அந்த பிரச்சனை எல்லாம் ஒரு 5 மினிட்ஸ்லயே பினிஷ்ட் ஆஃப்.
இப்ப அடுத்த தேர்தல் வர்ற நேரத்துல வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எப்படி பாதிப்பு ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா? இதை எப்படி பாக்குறீங்க இந்த போக்கை?
இது என்ன பாதிப்பு?
சரி, நீங்க உங்களுக்கு போட்டோஸ் வரும் பாருங்க. அண்ணன் துரை வைகோவும் அண்ணன் சத்யாவும் கட்டி அரவணைச்சிருக்கிற போட்டோ இனிமேல் வரும் உங்களுக்கு. நீங்களாம் வந்து ஏதோ ஒரு பெரிய பூகம்பம் வரும், மதிமுக உடையும், இவங்க ஒரு குரூப் வருவாங்க, அவங்க ஒரு குரூப் வருவாங்க, அடிச்சுக்குவாங்க அப்படிதானே எதிர்பார்க்கறீங்க. அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. தலைவர் வைகோ இருக்கிற வரைக்கும் தலைவர் வைகோவோட அண்ணன் துரை வைகோ உங்களை நேருக்கு நேர் சந்திக்கிறதுல எப்பயுமே ஒரு தயக்கம் காட்டாதவர்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை சொன்ன மாதிரி.
அவரு ஒரு நாள் கூட இந்த கட்சிய ஒரு நூல் கீழே இறங்க விடுறதுக்கு அண்ணன் துரை வைகோ விட மாட்டார். ஏன்னா நான் திருச்சியில நான் துணை பொதுச் செயலர் அவர் கூட இருக்கிறவங்க நாங்க. சோ மக்கள்கிட்ட நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத நீங்க வேர்டிங்ஸ் கேட்காமயே அவரால சொல்லக்கூடிய நபர் அவர்.
இந்த கூட்டத்தில் வேற எந்த மாதிரியான தீர்மானங்கள், கட்சி விஷயங்கள்லாம் பேச?
இல்ல, தீர்மானங்களை தான் நான் சொன்னேன் இல்லையா, நாங்க ஒரு பெரிய மாநாடு போடலான் இருக்கோம். அதுக்கப்புறம் நாங்க மே 6ஆம் தேதி வந்து எங்களுடைய கட்சியின் ஆண்டு விழா அது இருக்கு. அது எல்லா மாவட்டத்திலையும் நம்ம வந்து இப்பதான் வந்து கொடி வந்து ரோடுகள்ல பண்ணக்கூடாதுன்னு சொன்னால வீடுகள்ல ஏத்தலாம்னு சொல்லி நாங்க முடிவெடுத்திருக்கிறோம். ஆர்ப்பாட்டங்கள், அது மக்கள் இப்ப ஒன்றிய அரசு வந்து கேஸ் பெட்ரோல் விலையெல்லாம் ஏத்திருக்கு, அதனால ஆர்ப்பாட்டங்கள் மாவட்டந்தோறும் பண்ணலாம்னு சொல்லிட்டு அது மாதிரி தீர்மானங்கள் நிறைய போட்டிருக்கிறோம். இருக்கு.
இந்த பிரச்சனை வந்து சின்ன பிரச்சனை, சுமூகமா இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
எஸ் எஸ்,
ஸோ இதை வச்சு ஒரு பிரச்சனையா பெரிய விஷயமா பாக்குற எதிர்கட்சிகளுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
எதிர்கட்சிகளுக்கு ஏமாற்றமா இருக்கும். மதிமுகவுக்கு பிரியாணி கிடைச்சிருக்கு, அவங்களுக்கு ஏமாற்றமா இருக்கும். அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, இன்னைக்கு வெளியில வந்தோடனே அண்ணன் சத்யா குரூப் ஒண்ணு வெளில வரும், துரையண்ணன் குரூப் ஒண்ணு வெளில வரும், அப்படியே சண்டை நடக்கும், ஆக இன்னைக்கு இதுன்னு நினைச்சாங்க. பட் அது மாதிரி ஒரு அந்த மாதிரி ஷோ இல்லாம ஒரு சுமூகமா ஒரு குடும்ப படம் பார்த்த மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க வந்து ஒரு ஆக்ஷன் படத்துக்காக எதிர்பார்த்துருந்துருப்பீங்க மீடியாக்கள்ல. பட் வந்து மதிமுக வந்து ஒரு குடும்ப படமா வந்தனால ஹாப்பி ஆகுங்க பிரதர்ஸ். நீங்க என்னடா ஒரு சண்டை கிண்டை எல்லாம் காணுமே, சட்டை கிளிப்பு காணுமேன்னு அந்த அந்த மாதிரி நினைக்க வேண்டாம். நாங்க நிறைய கஷ்டங்கள் உங்களுக்கே தெரியும். தலைவர் வைகோ வந்து அவர் எங்க இருக்க வேண்டிய இடம், அவருக்கு இருக்கிற திறமைக்கும் இது இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்க ஓரளவுக்கு இந்த இடத்துல இருக்கிறோம். நாங்க இதையும் நீங்க டிமெரிட் பண்ணி எங்களை பண்ணக்கூடாதுங்கிறது என் பிரதர்ஸ் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறது இருக்கு. எங்க கட்சியில ஏற்பட்ட அந்த சின்ன பிரச்சனையை கூட எங்க தலைவர் வந்து இன்னைக்கு பேசி சரி பண்ணி எல்லா மாவட்ட செயலர் முன்னாடியும் எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு இந்த ஒர்க்கை பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. So we are all happy. தலைவர் மேல பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க, சத்யா சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அண்ணன் துரை வைகோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் சாப்பிட்டுட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கிறேன் நான், அவ்வளவுதான்.
உங்க பேரு? இந்த
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.